தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அன்பு சகோதரர் உதயநிதி அவருடைய வழிகாட்டுதலோடு வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய ஆணைக்கிணங்க தமிழ்நாடு முழுவதும் இது போன்ற வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறுகிறது. அந்த வகையில் இன்றைக்கு நம்முடைய திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்தளவு இன்றைக்கு இது ஏறத்தாழ எட்டாவது வேலைவாய்ப்பு முகாம் என்று நான் கருதுகிறேன். ஏழு எட்டுகிறேன். இது எட்டு முடிந்து இன்றைக்கு ஒன்பதாவது முகாமாக இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் இதுவரை ஏறத்தாழ பதிமூணாயிரத்தி இருநூத்தி இருபது பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைத்திருக்கிறது நம்முடைய மாவட்டத்தில் நடந்த முகாமின் காரணமாக. அதேபோல் இன்றைக்கு ஏறத்தாழ இதுவரை ஏறத்தாழ இருநூத்தி அறுபத்தி நாலு பேர் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆக இந்த நிமிடம் வரை இந்த அரசு பொறுப்பேற்றவருக்கு இந்த வேலைவாய்ப்பு முகாமை நடத்திய காரணத்தினால் பதிமூணாயிரத்தி நானூத்தி எண்பத்தி நான்கு பேர் வேலையை பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, நல்ல சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது அரசு எடுத்த முயற்சியின் காரணமாக இன்றைக்கு இந்த நடவடிக்கை. இதே அரசு இதை செய்யவில்லை என்று சொன்னால் நீங்கள் நேரடியாக உங்களுடைய தனியார் துறையை போய் சந்தித்து வேலை இருக்கிறதா என்று கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். இங்கே வந்து ஒரு இடத்துல முகாமிடுகிற பொழுது, ஒரு திட்டமிட்டு அந்த நிகழ்வை ஏற்பாடு செய்கிற பொழுது இன்றைக்கு எளிதாக நீங்கள் எல்லாம் இதில் வந்து கலந்து கொண்டிருக்கிறீர்கள். இதுவரை ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு பேர் கலந்திருக்கின்றீர்கள். எனவே அந்த வகையில் இன்னும் மாலை வரை சுமார் நான்கு மணி வரை இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இறுதி கட்டத்தை எட்டி கொண்டிருக்கிறது. இன்னும் அடுத்த முறை இன்னும் கொஞ்சம் நம்முடைய அனைத்து நம்ம துறையை சார்ந்த அலுவலர்கள், இங்கே நம்முடைய தனியார் துறையை சார்ந்த அன்புக்கினிய சகோதரர்களும் இணைந்து திட்டமிட்டு இன்னும் நம்முடைய இந்த நிகழ்வை நாம் முன்னிலைப்படுத்தி இன்னும் ஏராளமான பேர் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் ஏற்படுத்த வேண்டும். ஏற்கனவே அவரவர்கள் தரக்கூடிய செய்தித்தாளை தரக்கூடிய விளம்பரத்தை வைத்து ஆங்காங்கு அந்த நிறுவனத்தை போய் சந்தித்து வேலையை பெறுகிறீர்கள். இருந்தாலும் இது போன்ற நிகழ்வு ஏற்படும் போது பல்வேறு பகுதியிலிருந்து வந்து இந்த வேலையை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி இந்த அரசு இதுவரை ஏற்பட்ட பிறகு ஏறத்தாழ வேலைவாய்ப்பு முகாம் நடத்திய காரணத்தால் மட்டும் ஏறத்தாழ இரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்டவருக்கு வேலைவாய்ப்பு கிடைத்திருக்கின்றது இந்த அரசு முயற்சியால். எனவே இன்னும் கிடைக்க வேண்டியவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் உரிய நேரத்தில் அதற்கான இதே போன்ற முகாம்களை ஏற்பாடு செய்து அவர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கக்கூடிய வகையில் அரசு நிச்சயமாக அதற்கான முயற்சி. தமிழ்நாடு முதலமைச்சர் ஆணைக்கிணங்க மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு மற்றும் பயிற்சித்துறையின் சார்பில் தனியார் துறையோடு இணைந்து திருப்பூர் மாவட்டம் இதில் இப்போ தேர்வானவர்களுக்கு அந்த பணி ஆணை வழங்குகிற நிகழ்ச்சி சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. திருப்பூர் மாவட்டத்திலே இந்த அரசு பொறுப்பேற்றவருக்கு இது ஒன்பதாவது வேலைவாய்ப்பு முகாம். ஏறத்தாழ இந்த ஒன்பது வேலைவாய்ப்பு மூலம் இந்த நிமிடம் வரை ஏறத்தாழ பதிமூணாயிரத்தி நானூத்தி எண்பத்தி நான்கு பணியாளர்களுக்கு வேலை கிடைத்திருக்கின்றது. நம்முடைய முகாம் மாண்புமிகு முதலமைச்சர் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. இன்னும் திட்டமிட்டு தெரிந்து பின்னலாடை தொழில், அதே போல நூல் தொழில் சம்பந்தமாக இன்றைக்கு ஏராளமான தொழில்கள் இருக்கின்றன. இன்னும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் புதிய தொழில்கள் எல்லாம் இந்த நிதிநிலை அறிக்கையில் அறிவித்திருக்கின்றார்கள். அதெல்லாம் வருகிற பட்சத்தில் இன்னும் கூடுதலான நபர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு.
சார், நடிகர் விஜய் வந்து திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் நேரடி போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கு திமுகவுடைய கருத்து என்ன?
அந்த கருத்துக்கு இன்னொரு பன்னெண்டு மாசத்துல
நேற்று வந்து உசிலம்பட்டி பக்கம் ஒரு போலீஸ்காரர் கொலை பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி தொடர்ந்து இந்த கொலை தமிழ்நாடு அரசு வந்து என்ன மாதிரி சட்ட நடவடிக்கை?
சட்ட ஒழுங்கை காப்பாற்றுவதில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எந்த பாரபட்சமும் பார்க்காமல் இரும்பு கரங்களும் அதை அடக்குவதற்கான நடவடிக்கை தொடர்ந்து எடுத்து வருகிறார். அங்கொன்று இங்கொன்று நடைபெறும் போது அதற்கேற்ப நிச்சயமாக நடவடிக்கை எடுத்து உரிய குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு உரிய தண்டனை கொடுக்கப்பட்டு சட்ட ரீதியாக. கண்டிப்பா.